ஹாய் வேலூர் மாவட்ட மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேலூர் நகராட்சிக்கு உட்பட்ட கொணவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஐபி சிட்டியின் ப்ளூ ஹரிசான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா வீட்டு மனை பிரிவுகளில் தமிழகத்தில் பெயர் போன ஒரு முன்னணி நிறுவனமான விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களோட அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் வந்து பாத்தீங்கன்னா உள்ள செம்ம வீட்டு மனை பிரிவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக செம்மையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள எப்படிப்பட்ட மனைகள் இருக்க போகுது, உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். நம்ம வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். வீடு நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல நல்ல ஃபெசிலிட்டி இருக்குமா, நமக்கு தண்ணி வசதி இருக்குமா, அந்த நம்ம வாங்குற பிளாட்ல இருந்து பக்கத்துல எல்லா வசதிகளுமே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. உள்ள நம்ம போக போறோம். இந்த இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க போலாம். உள்ள என்ட்ரு ஆன உடனே பார்த்தா சூப்பரான ஆர்ச் ஒன்று போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா அந்த செவர் சுற்றுச்சுவர் இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், பதினோரு அடி உயரத்துல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சுவர் அமைச்சிருக்காங்க. வெளியில இருந்து யாருமே உள்ள என்ட்ரு ஆக முடியாது. அதுவும் இல்லாம செக்யூரிட்டி பெர்மிஷன் இல்லாம யாருமே ஒருத்தர் கூட உள்ள நுழைய முடியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியுங்க, இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. முப்பத்தி மூணு அடி ரோடு, சும்மா என்ஹெச் ரோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள பிளாட்டுக்கு வேற லெவல்ல இருக்கு. உள்ள செமையா இருக்குங்க. விஐபி சிட்டிக்குள்ள என்ட்ரான உடனே ஃபிளாட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி மனை பிரிவுகளில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பார்க், குழந்தைங்களுக்கான பார்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிளாட்ல நம்ம எப்பவுமே எதிர்பார்க்கறது என்னன்னா தெரு விளக்குகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஆமாங்க, இந்த இடத்துல தெரு விளக்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. மோஷன் சோலார் விளக்கு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சென்சார், நம்ம ஆளுங்க வந்து கிட்ட நின்னாலே இன்னும் பிரகாசமா எரியும். அதாவது இருட்டு இருட்டான ஒரு ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் இது எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாராச்சும் ஒரு ஆள் கிட்ட இப்படி போனா கூட இன்னும் அந்த வெளிச்சம் ரொம்ப பிரகாசமா எரியும். சோலார் லைட் ஸ்பெஷல் எல்லாமே ஒவ்வொரு ஃபிளாட்டுக்கு இது பாருங்க, அங்கங்க ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், செமையா இருக்கு. ஒவ்வொரு ஃபிளாட்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு சோலார் கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குங்க. சூப்பராக ஜாலியாக வாக்கிங் போறேன்னு நினைக்காதீங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கவர்ட் வென்டிலேட்டட் லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நீட்னஸாக இது ட்ரைனேஜ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வாட்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்துடும். இதுக்குள்ளே வந்துட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க, இந்த ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உள்ள வரக்கூடிய அந்த வேஸ்டேஜ் வாட்டர்ஸ் எல்லாமே ஸோ போயிடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ஃபிளாட்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு ஃபிளாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஃபிளாட் வேணும் அந்த மாதிரினா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் வந்து பாருங்களேன், ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. நிறைய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு ஃபிளாட் பார்த்துருப்பீங்க.
நிறைய பேர் வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும் அப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய பேர் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி இது கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் அதன் பிறகு புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு இந்த இடத்துல ஆட்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மீடியேட்டர் நம்ம அணுகுவோம். ஸோ இந்த விஐபி சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மீடியேட்டரே பார்க்க தேவையில்லைங்க. ஏன்னா இங்கே எல்லாமே அவங்க ஸ்டாஃப் தான். நீங்கள் இந்த உள்ளே என்ட்ரு ஆகிட்டாலே போதும், நீங்கள் எப்படி ஃப்ளாட் வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை இங்கே இருக்கக்கூடிய விஐபி ஸ்டாஃப் அவங்களே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு லோன் கொடுத்து பார்த்துருப்போம். ஆனால் ஃப்ளாட்டுக்கு லோன் கொடுத்து இப்போ தான் சொன்னாங்க. என்னன்னா நீங்கள் இந்த ஃப்ளாட்டு இப்போ என்ன ரேஞ்சு என்ன ரேட் போயிட்டுருக்கோ, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்டை வச்சு நீங்கள் லோன் போடலாமா. ஸோ அது ரொம்ப நல்ல செம்மையாக இருக்குல்ல. முன்னாலேயே சொன்ன மாதிரி உள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா எல்லா வசதிகளும் பண்ணி வச்சுருக்காங்க. லாஸ்ட்டில் பார்க் இருக்குது, வாக்கிங் பிளேசஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் இருக்குது, வாட்டர் ஸ்பெசிலிட்டி குறிப்பாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட முப்பது அடி முப்பது முப்பத்தஞ்சு அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா போர் போட்டாலே தண்ணி நல்ல குடி தண்ணி வசதிகள் வந்துடுது இந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போர் போட்டுக்கலாம். எல்லா வசதிகளுமே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல உள்ளே வந்து நீங்கள் என்ன இந்த ஃப்ளாட்டை பற்றி ஃபுல் சர்ச் பண்ணிவிட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே போட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த ஃப்ளாட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கோங்க. சூப்பரான ஸ்பெசிலிட்டி, அழகான ஃப்ளாட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் பண்ணுறது பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே கான்டாக்ட் பண்ணி வந்து நேரில் வந்து பார்த்து சர்ச் பண்ணி உங்களுக்கு மனசுக்கு பிடித்தமான ஃப்ளாட்டை வாங்கிட்டு அழகான பெரிய பெரிய வீடு உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி கட்டிக்கிட்டு எல்லாருமே சந்தோஷமாக புது புது ஃபேமிலி அட்டாச் ஆவாங்கல்ல. ஒரு இடத்துக்கு நம்ம வரோம் அப்படின்னா இந்த இடத்துல இவ்வளோ ஃப்ளாட் இருக்குன்னா புது புது ஃபேமிலி வருவாங்க. நம்ம ஒரு ஊரே உருவாக்குவோம். எல்லாருமே ஒரு சொந்த பந்தங்களாக எல்லாருமே ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.